இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் உங்களை வாழ்த்துகிறேன். சிலுவை தியானத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கொடுக்கப்பட்ட தியானத்துக்கான தலைப்பு சிலுவையும் தகுதியும். சிலுவையும் தகுதியும். உலக பிரகாரமாய் ஒரு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு தகுதி தேவைப்படுகிறது. ஒவ்வொரு பணிகளுக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் தேவைப்படுகிறது இல்லை? சிலுவை ஒரு மனிதனை எப்படி தகுதிப்படுத்துகிறது, எவ்வாறு தகுதிப்படுத்துகிறது என்பதை குறித்து நாம் இந்த நாளிலே சற்று தியானிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்திய சபைக்கு எழுதின 2ஆம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிக்கும்போது அப்போஸ்தல பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 2 அதிகாரம் 3 வசனங்கள் 5-6, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. நம்மள அநேகர் என்ன சொல்லுவோம், நம்மளை பற்றி பெருமையாகவே சொல்லுவோம், இல்லை நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படிம்போம். ஆனால் இங்கே பவுலடிகளார் மிகப்பெரிய ஒரு கல்விமான், மிகப்பெரிய கல்வி பெற்ற அறிஞருடைய பாதபடியில் அமர்ந்து கல்வி கற்ற ஒருவர். ஆனால் அவர் இங்கே என்ன சொல்லுகிறார், எனக்கு தகுதி அல்லங்கிறார். எனக்கு தகுதி அல்ல, நான் தகுதி உள்ளவன் அல்ல. அப்போஸ்தலராகிய எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எத்தனையோ முறை இந்த வசனங்களை வாசித்தாலும் நமக்கு அது புலப்படுவதில்லை. ஆனால் இன்றைக்கு வாசிக்கும் போது பெரிய சத்தியத்தை இது கற்றுக் கொடுக்கிறது. எங்களால் ஏதாயிலும் ஆகும், ஏதாவது செய்ய முடியும், நான் இதை செய்வேன் என்பது போல நான் ஒன்றை யோசிப்பதற்கு என்னால் இதை செய்ய முடியும், அந்த காரியத்தை நடத்தி முடிக்க முடியும், இதை சொல்ல முடியும் அப்படி நான் ஒன்றை குறித்து யோசிப்பதற்கு எங்களுக்கு தகுதி இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்களுடைய தகுதி, அப்போஸ்தலர்களாகிய எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்லி பவுலடிகளார் இங்கே எழுதுகிறார்.
இன்னைக்கு உலக பிரகாரமான மனுஷன் மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களாகிய நாமும் கூட என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது தெரியுமா, நான் இல்லைன்னா அதை சாதிக்க முடியாது, அதை செய்ய முடியாது, நான் தான் அவனுக்கு ஐடியாவே கொடுத்தேன், அந்த செயலை செய்வதற்கு ஆலோசனை கொடுத்ததே நான் தான் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மை பற்றியே பெருமை பாராட்டி கொண்டிருப்போம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு தகுதி இல்லை, அந்த தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. உண்மையிலே அந்த தகுதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினபடியினாலே, நம்மை மீட்பதற்காக அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தபடியினாலே, மகன் மகள் என்று நாம் அவரை அப்பா என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவீகாரத்தின் ஆவியை தேவன் நமக்கு கொடுத்து நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். இதை விட வேறு என்ன நமக்கு வேண்டும்? எவ்வளோ ஒரு பெரிய சிலாக்கியம். ரெண்டாவது ஆறாம் வசனம் சொல்லுகிறது, புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரர். பழைய உடன்படிக்கை இது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட கட்டளைகள், கற்பனைகள். புதிய உடன்படிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தி என்னை மீட்கும்படியாக அவர் தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் என்ன செஞ்சார், உயிரோடு வந்தார் என்பது நமக்கு புதிய உடன்படிக்கை. அந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்தார், உனக்காக பலியானார், அவர் உனக்காக சாபமானார், அவர் உனக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பதுதான் புதிய உடன்படிக்கையின் ஊழியம். ஸோ அப்படிப்பட்ட ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவனாக்கினார். ஸோ இன்றைக்கு நான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறவனா, என்னை தகுதியாக்கினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்கள் முன்பதாக என்னை நிறுத்தினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உங்களோடு பேசும்படியான சிலாக்கியத்தை கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த அறிவு, இந்த ஞானம், இந்த புரிதல் ஒவ்வொரு விசுவாசிக்கும் வேணும், ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் வேணும், ஒவ்வொரு தீர்க்கதரிசிக்கும் வேணும். அல்லேலூயா. அதை விட்டு விட்டு என்னெல்லாவோ பேசி கொண்டிருக்கிறான். நேற்று ஒரு காணொளி பார்த்தேன். ஒரு ஊழியக்காரர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்கோ, இந்த சபைக்கு வரலாம் அப்படிங்கிறார். விபச்சாரம் கூட பண்ணிக்கோ, பண்ணிட்டு சபைக்கு வரலாங்கிறார். இவன் எங்கிருந்து தகுதி பெற்றவன், யாரிடமிருந்து தகுதி பெற்றவர் தெரியலை.
கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவர் உங்களையும் என்னையும் தகுதியுள்ளவர்களாக்கினார். எப்படி அப்போஸ்தலர்களை தகுதிப்படுத்தினாரோ அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே மரித்ததினாலே, ரத்தம் சிந்தினதினாலே அவர் உங்களையும் என்னையும் அவருக்கு ஊழியக்காரராக சுவிசேஷம் அறிவிக்கும்படியாய் தேவன் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாய் இராமல் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. அந்த புதிய உடன்படிக்கை எழுத்துக்குரியது அல்ல, அது ஆவிக்குரியதாக இருக்கிறது. இல்லை, ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் அவர் நம்மில் இடைபடும் போது அவர் உணர்த்துகிறவராய் இருக்கிறார், அவர் போதிக்கிறவராய் இருக்கிறார், அவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் அவர் கண்டித்து உணர்த்தி போதித்து நடத்துகிற தேவன். அல்லேலூயா. என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே, நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பி வந்தோரை கிருபை சூழ்ந்து கொள்ளுமே, அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. தகுதி இழந்தவனை தகுதிப்படுத்தும் சிலுவை. ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லை சொல்லுவாங்க, நிறைய பேர் தான் சொல்லுவாங்க, ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லை, பிரயோஜனம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, நோ யூஸு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வசனம் சொல்லுகிறது, வார்த்தை சொல்லுகிறது, ஆகாததென்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதுதான் தகுதியே இல்லாத ஒருவனை தகுதிப்படுத்துவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, அவமான சின்னமாக கருதப்பட்ட சிலுவை, கொலை குற்றம் புரிந்தவர்கள் தண்டனை அடையக்கூடிய ஒரு கருவியாக எண்ணப்பட்ட சிலுவை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்ததினாலே அது புனித சின்னமாய் மாறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
போற்றப்படுவதற்கு லாய்க்கில்லாத ஒரு சிலுவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்ததினாலே இன்றைக்கு நாம் அதை புனித சின்னமாக போற்றுகிறோம். கிறிஸ்தவர்கள் அதை கௌரவமாக என்ன செய்கிறோம்? அணிந்து கொள்ளுகிறோம். ஆயர்கள் பேராயர்கள் பெரிய சிலுவையாக மாட்டிக்கொள்ளுகிறார்கள். தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துவது சிலுவை. தகுதி இழந்தவனுக்கு தகுதியை கொடுப்பது சிலுவை. வாழ்வு இல்லாதவனுக்கு, வாழ்வை இழந்தவனுக்கு வாழ்வை கொடுப்பது சிலுவை. அல்லேலூயா. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 9-10 வசனம் சொல்லுகிறது, நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாயிருக்கிறேன். பவுலடியார் சொல்றார், அப்போஸ்தலர் எல்லாரை காட்டிலும் நான் சிறியவன். தேவனுடைய சபையை துன்பப்படுத்தியதினாலே நான் அப்போஸ்தலன் என்று பெயர் பெறுவதற்கும் பாத்திரன் அல்ல, தகுதி இல்லாதவன். துன்பப்படுத்தின ஆண்டவருடைய திருச்சபையை நான் துன்பப்படுத்தினேன், அழித்தேன். திருச்சபை மக்களை நான் துன்பப்படுத்தினேன், கட்டினேன், காவலில் போட்டேன், அவங்கள கொன்றேன். ஸோ அதனால் நான் அப்போஸ்தலன் என்று பெயர் பெறுவதற்கு, அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுவதற்கு நான் தகுதி இழந்தவன், நான் பாத்திரன் அல்ல. நம்ம சொல்லுவோமா? ஒரு காலம் சொல்ல மாட்டோம். நம்முடைய குற்றத்தை நம்ம என்ன செய்ய மாட்டோம்? அறிக்கை இடவே மாட்டோம். மற்றவர்களை தான் என்ன செய்வோம்? குறை சொல்லுவோம். அவனால தான் நான் இப்படி ஆனான்னு சொல்லுவோம் ஒழிய நான் இப்படி ஆனேன்னு சொல்ல மாட்டான். ஆனால் பவுலடிகளார் தைரியமாக சொல்கிறார், நான் அப்போஸ்தலர் எல்லாரும் கூட இருக்கிறேன், 12 பேரில் நான் சிறியவன் இல்லை, எல்லா அப்போஸ்தலரை காட்டிலும் நான் சிறியவன், அப்போஸ்தலன் என்று பெயர் பெறுவதற்கு நான் பாத்திரன் இல்லாதவன், தகுதி இல்லாதவன். ஆகிலும் நான் தகுதி இழந்திருந்தாலும், தகுதி இல்லாதவனாக இருந்தாலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே. இன்னைக்கு நீங்கள் நான் இருக்கிறேன்னு சொன்னா தேவ கிருபையினாலே. நாம் நிற்கிறதும் நிர்மூலமாக அது இருக்கிறதும் தேவ கிருபையினாலே. இதே பவுல் சொல்வார், நான் இருக்கிறதும் அசைகிறதும் அவருடைய கிருபையினாலே. அவருடைய கிருபையினாலே நடத்தப்படுகிறோம், அவருடைய கிருபையினாலே நாம் இருக்கிறோம், அவருடைய கிருபையினாலே ஊழியம் செய்கிறோம், அவருடைய கிருபையினாலே வேலைகளை செய்கிறோம். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, மிக தெளிவாக சொல்கிறாரு, நான் தகுதி இழந்தவன், ஆனாலும் நான் தகுதி பெற்றிருக்கிறேன். காரணம் அவருடைய கிருபை, அவருடைய கிருபை. எனக்காக அவர் சிலுவையிலே மரித்தாரே, அது அவர் எனக்கு கொடுத்த கிருபை. எனக்காக அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தினாரே, அவர் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து என்னை மீட்டாரே, அது நான் பெற்ற தகுதி அல்ல, ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபை.
கிருபை, கிருபை, கிருபை. இன்னைக்கு எத்தனை பேர் இந்த கிருபையை போக்கடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? இன்னைக்கு எத்தனை பேர் இந்த கிருபையை நாம் எண்ணாதிருக்கிறோம்? இன்னைக்கு எத்தனை பேர் பெற்ற கிருபையை இழந்து போய் நிற்கிறோம்? சற்று நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அடுத்து சொல்றாரு, அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவா இருக்கவில்லை. எல்லாருக்கும் ஆண்டவர் கிரேஸ் கிருபையை கொடுத்துருக்கிறார். யாருக்குமே எனக்கு ஆண்டவர் கிருபை இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் இருக்கிறது நிர்மூலமாக ஆண்டவருடைய கிருபை. எத்தனையோ பக்திமான்கள், எத்தனையோ பலவான்கள், எத்தனையோ பரிசுத்தவான்கள் மரித்து போனாலும் நீங்களும் நானும் உயிரோடு இருக்கோம்னா தேவன் நம்மேல் வைத்த கிருபை, அவர் நம்மேல் வைத்த கிருபையை விளங்க பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவா இருக்கவில்லை, வீணா இருக்கவில்லை, அது வெற்று கிருபையா இருக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் எல்லாரும் நான் அதிகமாக பிரயாசப்பட்டேன். எவ்வளோ அருமையான வார்த்தை இல்லை? எல்லா அப்போஸ்தலரை காட்டிலும் நான் சிறியவன். நான் துன்பப்படுத்தியதுனாலே நான் அந்த அப்போஸ்தலன் பெயர் பெறுவதற்கு லாய்க்கு இல்லாதவன். ஆனாலும் நான் தேவ கிருபையில் இருக்கிறேன். அந்த கிருபையை நான் விருதாவாக்கவில்லை. இதுதான் முக்கியம். ஆண்டவர் எல்லாருக்கும் கிருபை கொடுத்திருக்கிறாரு. அந்த கிருபையை நாம் பயன்படுத்த வேண்டும். தேவ ராஜ்யத்திற்காக, தேவ மகிமைக்காக நாம் பயன்படுத்த வேண்டும். என்னுடைய வளர்ச்சிக்காகவோ என்னுடைய புகழ்ச்சிக்காகவோ நான் பயன்படுத்தினால் அது அந்தோ பரிதாபம். ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபையை நான் அவருடைய மேன்மைக்காக, அவருடைய மகிமைக்காக நான் என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். என்னை நான் அர்ப்பணிக்க வேண்டும். அதைத்தான் பவுல் நமக்கு கற்றுத்தருகிறார். நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அன்பு வாலிப மகனே, மகளே, நீ ஆண்டவருக்காக என்ன பிரயாசப்பட்டாய்? ஆண்டவர் கேட்கிறார், உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? ஆண்டவருக்காக என்ன செய்தாய்? பவுல் சொல்லுகிறார், நான் பிரயாசப்பட்டேன்.
சாதாரணமான பிரயாசம் அல்ல. அவருடைய பிரயாசம் கட்டிலும் காவலிலும் சிறைச்சாலையிலும் இல்லை கடலின் சீற்றத்திலும் பல நெருக்கடிகளை அவர் சந்தித்தார். ஆனாலும் அவர் பிரயாசப்பட்டு கொண்டே இருந்தார், ஓடிக்கொண்டே இருந்தார், ஆண்டவருக்காக ஓடிக்கொண்டே இருந்தார், உழைத்துக் கொண்டே இருந்தார், சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டே இருந்தார். நமக்கிட்ட எல்லா வசதிகளும் இருக்கிறது. இல்லை, பைக்கில் போகலாம், காரில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், ஏன் ஈவன் ஃப்ளைட்டில் கூட போகக்கூடிய வசதி இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட கிருபைகளை நாம் ஆண்டவருக்காக பயன்படுத்துகிறோமா? இதுதான் நம் முன் இருக்கின்ற கேள்வி. நல்ல வசதி வாய்ப்புகளை தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த வசதி வாய்ப்புகளை தேவனுடைய மகிமைக்காக பயன்படுத்துகிறோமா? தேவனுடைய ராஜ்ய மேன்மைக்காக பயன்படுத்துகிறோமா? தேவனுடைய ராஜ்யத்தின் கட்டுமான பணிக்காக பயன்படுத்துகிறோமா? நாம் எவ்வளவு பிரயாசப்படுகிறோம்? சொந்த வேலைக்காக எவ்வளவு நேரம் உழைக்கிறோம்? இயேசுவுக்காக எத்தனை மணி நேரம் செலவிடுகிறோம்? எவ்வளவு பிரயாசப்படுகிறோம்? சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சண்டே 2 மணி நேரம் ஆராதனை, கூட அரை மணி நேரம் ஆராதனை ஆகிப்போச்சுன்னா என்ன செய்கிறோம்? முறுமுறுக்கிறோம். நம்முடைய பிரயாசங்கள் அந்த லிமிட்டில் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் அந்த லிமிட்டை விட்டு தாண்டலை. இல்லை, ஆஃபரிங் காணிக்க இவ்வளோதான் ஒரு ஃபிக்சர் வச்சுருக்கிறோம், அதை விட்டு தாண்ட மாட்டேங்கிறோம். எவ்வளவோ திருச்சபைகள் தேவை இருக்கிறது உலகம் முழுக்க. தமிழ்நாட்டிலே திருச்சபைகள் தேவை இருக்கிறது. மக்கள் தாகத்தோடு ஓடி வர்றாங்க, ஆராதிக்க இடம் இல்லை, ஆலயம் கட்டி கொடுப்பதற்கு ஆள் இல்லை, பிரயாசப்படுவதற்கு ஆள் இல்லை. ஆண்டவராக இயேசு சொன்னார், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல அலைந்து திரிகிறார் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மேலே பரிதாபப்பட்டார், இரக்கப்பட்டார். அது இன்றைக்கு திருச்சபைகள் இல்லாமல் அலைந்து திரிகின்ற ஜனங்கள் ஏராளம், ஏராளம், ஏராளம். நான் திருச்சபையில கட்டுவதற்கு கை கொடுக்க ஆள் இல்லை, சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. எப்படி நோவா காலத்தில் பரியாசம் பண்ணாங்களோ அதே போல் இன்றைக்கும் பரியாசம் பண்ணுற மக்கள் ஒரு பக்கம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நீயாவது திருச்சபை கட்டியாவது, நீயாவது ஊழியம் பண்ணியாவது. பிரயாசப்படுவதற்கு கரம் கோர்த்து தூக்கி விடுவதற்கு இன்னைக்கு ஆள் இல்லை. ஆனால் ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார். அந்த கிருபையை அவர்கள் போக்கடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆண்டவர் எனக்கு அருளிய கிருபையை நான் விருதாவாக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல. அங்கேயும் சொல்றார், நான் அல்லப்பா, என்னுடைய பிரயாசம் அல்ல. அப்போ யாரு? என்னுடனே இருக்கிற தேவ கிருபையை அப்படி செய்தது, நான் அல்ல. இந்த கிருபை நம்மளை தூங்க விடாது. அந்த கிருபை உன்னை சோம்பேறியா இருக்க விடாது. அந்த கிருபை உன்னை வீணான அலுவல்களை பார்க்க விடாது. தேவ மகிமைக்காக, தேவ ராஜ்யத்திற்காக, தேவனுக்காக அது உன்னை துரத்தி கொண்டே இருக்கும், ஓட செய்து கொண்டே இருக்கும். அவர் சொல்றாரு, நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற கிருபை தான் அப்படி செய்தது. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, பெற்ற கிருபையை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பெற்ற கிருபைக்கு பாத்திரவான்களாய் நாம் நடந்து கொள்கிறோமா இல்லையா என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது சிலுவை. ஆண்டவர் இயேசு சிலுவையில் மரித்தபடியினாலே அந்த சிலுவை தகுதி பெற்றது. சிலுவை நம்மை தகுதிப்படுத்துகிறது. காரணம் கிருபை, கிருபை, கிருபை. கிருபையே, கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத தேவ கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்ன நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினீர். அந்த இரத்தத்தினாலே நீர் எங்களை மீட்டுக் கொண்டீர். உங்களுடைய பாவங்களை போக்கி நீர் சாபங்களை போக்கி நீர் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, பாத்திரம் இல்லாத எங்களை, தகுதி இல்லாத எங்களை நீர் தகுதிப்படுத்தி நன்றி சொல்லுகிறோம். பவுலடிகளார் சொன்னதை போல, நான் அல்ல, எனக்குள் வாசமாய் இருக்கிற கிருபையை அப்படி செய்தது என்று அறிக்கையிட்டாரே, அதே போல நான் அல்ல, நாங்கள் அல்ல, எங்களுக்குள்ளே வாசமாக இருக்கிற கிருபை, அந்த கிருபையினாலே நாங்கள் உமக்கென்று வாழ, உமக்கென்று ஓட, உமக்கென்று ஊழியம் செய்ய கர்த்தாவே எங்களை தகுதிப்படுத்துவீராக. இயேசுவே எங்களை தகுதிப்படுத்துவீராக. கர்த்தாவே எங்களுடைய அறியாமையை மன்னிப்பீராக.
ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த கிருபையை போக்கடிக்காதபடிக்கு சுவாமி, கிருபையை பற்றி கொண்டு நாங்கள் வாழ, உமக்கென்று வாழ நீர் எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய சமூகத்திலே எங்களை நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. மனம் போன போக்கில் வாழ்கின்ற அருமை சகோதர சகோதரிகளுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எவ்வளவோ கிருபைகளை கொடுத்துருக்கிறீங்கப்பா. அந்த கிருபைகளை எல்லாம் வீணா விருதாமாய் செலவழித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. வீணான காரியங்களுக்காக ஆண்டவரே கிருபையை போக்கடிக்கிறாங்கப்பா. ஆவியானவரே, இவர்களை மன்னியோ, இவர்களை மன்னியோ, இவர்களை மன்னியோ. உம்முடைய மந்தைக்குள்ளே அவர்களை கொண்டு வாங்கப்பா, கொண்டு வாங்க. அவர்களை தகுதிப்படுத்துங்க. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இவர்களை தகுதிப்படுத்துக்காக ஸ்தோத்திரம். எல்லா தீங்குக்கும் தீமைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்கள் கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. Thank you. God bless you. God bless you. God bless you..